அதனால மெஜாரிட்டி ஓட்டு கிடைக்காம போயிடும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இல்லை. ஏன்னா அவர் வந்து புதுமுகங்கிறனால நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல அவர் என்ன ப்ளே பண்ணுவார், எது வருங்கிறது ஒரு கேம் ஆடின பிறகு தான் நமக்கு தெரியும். அந்த பேட்ஸ்மேனுக்கான ஸ்ட்ரென்த் என்ன, அந்த பவுலருக்கான வீக்னஸ் என்னங்கிறது அவர் பால் போட்ட பிறகு தான் தெரியும். அவர் வந்து இப்போ சச்சின் டெண்டுல்கர் முதல் மேட்ச்சில் இறங்குறாரு, இப்போ ஃப்ரெண்ட்லி மேட்ச்லேயே ஹண்ட்ரட் அடிக்கிறாரு. அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதற்கு முன்னாடி சச்சின் டெண்டுல்கர் யாருன்னு தெரியாது. இன்சமாம் உல் ஹக் வந்து அவருக்கு போட்டியாக இறக்குனாங்க. அவர் யாருங்கிறது இறங்குனா தானே தெரியும். அப்போ இவர் வந்து யாருங்கிறது தெரியாதுங்கிறனால இந்த பிம்பங்கள் இருக்கும். பட் அதனால வந்து அது வீணாக போயிடும், அது வராமல் போயிடும், அது நடக்காதுன்னு நம்ம சொல்ல முடியாது. நடக்கலாம், நடக்காமல் இருக்கலாம். திரு விஜய் அவர்கள் என்ன செய்வார், யார் ஓட்டை எடுப்பார், சிறுபான்மை ஓட்டுகள் மட்டும்தான் ஒரு நான் அறிஞ்ச வகையில் வட மாவட்டங்களில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார், பட்டியலின மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறார், சிறுபான்மை மக்கள் மத்தியில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வெளியிலேருந்து கவனிக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து ஆதாரங்கள் இல்லை, we have to accept it. But வந்து வெளியில் தெரியுது. நம்ம வந்து ஏன் திரு திருமாவளவன் அவர்கள் பதட்டப்படுறாருன்னா, பட்டியலின மக்களுடைய பெரும் வாக்கு அங்கே போகுது, வட மாவட்ட மக்களுடைய பெரும் வாக்கு அங்கே போகுது. இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக நிற்கிது. அப்புறம் படித்தவர்கள் மத்தியிலையும் மோஸ்ட் அர்பன், அது வந்து நகர்ப்புறங்களில் வந்து பெருசாக இருக்குது. நம்ம வந்து சில சர்வேகள் நம்ம என்டார்ஸ் பண்ணல, பட் வந்து சில சர்வேகள் வந்து அவர் சொல்லக்கூடிய அந்த டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் போட்டிங்கிறத சென்னையில் சில தொகுதிகளில் சொல்கிறாங்க, மோஸ்ட் அர்பனைஸ்டு தொகுதிகளில் சொல்கிறாங்க. அப்போ வந்து சில கணிப்புகள் இருக்குன்னா மோஸ்ட் அர்பனைஸ்டு ஓட்டும் அங்கே போகுது.